என்னைக்காவது ஒரு நாள் தோட்டத்தில் மாங்காய் அடித்து சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை ரோட்டில் ஒரு பாட்டியோ தாத்தாவோ பழங்க விற்றுட்ருப்பாங்க துணியில் போட்டு, அதை வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை. ஏன்னா அது நமக்கு அசுத்தம். நம்ம பாஷையில் சொல்லுவாங்க, கெத்துன்னு நினச்சி சொல்லுவாங்க, I won't take any unhygienic food. இது அசுத்தம்னா இது சுத்தமா? இதெல்லாம் கருவிலேயே விஷமாக்கப்படுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம கடைக்கு போய் 15 நாளைக்கு தேவையான காய்கறி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு Facebookலையும் Instagramலையும் #savefarmersனு கொட்டை எழுத்துல போடுற நம்ம யோக்கியமே கிடையாது. இது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைங்கிற பழமொழி சொல்கிற மாதிரி இருக்கு. உனக்கு 3லேருந்து 4 நாள் அழுகிற தக்காளி 15 நாளைக்கு வரணும்னா விற்கிறவன் 1008 மருந்து அடிச்சு தான் விற்பான். அதுக்கு ஒரு ரேட்டும் போடுவான். விவசாயிக்கிட்ட தரமட்ட ரேட்டில் வாங்கிட்டு தாறுமாறான ரேட்டில் வாங்கிட்ட விற்பான். இதனால் விவசாயி சாவலாம்னு போகிறப்ப தான் ஏதோ ஃபெயிலான பையனை ராதிகா ஆண்டி சென்னை மிருதால சேர்த்து விட்டா மாதிரி வரும் இந்த பெஸ்டிசைடு விளம்பரம். அவன் பொழைக்க இதுதான் வழி, இதை தான் பண்ணி ஆகணும்னு நினச்சிட்டு இதை பண்ணுவான். 4 நாளைக்கு ஒரு தடவை கடைக்கு போய் வாங்க சோம்பேறித்தனப்படுற ஒன்னால, சாரி நம்மளால தான் விவசாயி சாவுறான்னு சொன்னால் அதுக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இதெல்லாம் மாற வழி இருக்கா? மாற்ற முடியுமா? முடியும். சென்னையில் வர September 2 Virugambakkam மெகாமார்ட் பக்கத்தில் YouTubers உம் SUNNY BEE குரூப்பும் சேர்ந்து ஒரு FARMER MARKET கிரியேட் பண்றாங்க. ஸோ அந்த MARKET டுக்கு உங்களால பக்கத்துல இருந்து உங்களால போக முடிய சூழ்நிலையில இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு போய் பாருங்க. கண்டிப்பா FARMERSக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
FARMERS மார்க்கெட்னா என்னன்னு கேக்குறீங்களா? FARMERS மார்க்கெட்னா விவசாயிங்க அவங்களோட நிலத்துல விளைஞ்ச பொருட்களை, இப்ப முன்னாடி சொல்லியிருப்பார்ல அந்த SUNNY BEE அப்புறம் YOUTUBERS சேர்ந்து ஒரு MARKET அங்க நடக்குதுன்னு, அந்த மாதிரி ஒரு இடத்த பிளான் பண்ணி ஒரு கிரியேட் பண்ணிடுவாங்க MARKET மாதிரி. அங்க அந்த விவசாயிங்க வந்து அவங்க விளைஞ்ச பொருட்களை டைரக்டா அவங்களே நம்ம மக்களுக்கு விற்பாங்க. அதன் மூலியமா என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பொருட்களுக்கான விலையை அவங்களே நிர்ணயிக்க முடியும். அதே மாதிரி நம்ம விளைவிச்சவங்க கையில வந்து நம்ம வாங்கிக்க முடியும். நமக்கு அந்த சாட்டிஸ்பாக்சன், அப்புறம் நம்ம கொடுக்குற காசுக்கான கரெக்டான பொருள் நம்ம கிடைக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும். இந்த மிடில் மேன் மூலியமா அவங்களுக்கு குறையிற காஸ்ட் இதெல்லாம் எதுவுமே இல்லை. டைரக்டா நம்ம வாங்குறதுனால அந்த பொருளுக்கான அவங்க செலவு பண்ண விதத்துக்கு கரெக்டான லாபம் அவங்களுக்கு போய் சேரும். இதுதான் இந்த ஃபியூச்சர் மார்க்கெட்டோட ஒரு பெனிஃபிட். என்னடா ஃபியூச்சர் மார்க்கெட்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? இந்த FARMERS மார்க்கெட்டை நம்மளோட ஃபியூச்சர் மார்க்கெட்டா மாத்துறது நம்ம கையில தான் இருக்கு.
இந்த MARKET வந்து இப்போ சென்னையில மட்டும் தான் நடக்குது. இந்த மாதிரி MARKET வந்து உங்க ஊர்ல நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஊர்ல நீங்களோ இல்ல உங்க அப்பா அம்மா யாரோ பெரிய ஆளா இருப்பாங்க. நீங்க இந்த மார்க்கெட்டை வந்து உங்க ஏரியால நீங்களே தொடங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்.